அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார், எதனால் மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் மூன்றில் ஒரு பகுதியை தூங்கியே கழிக்கின்றான்? கடவுள் ஏன் நமக்கு தூக்கத்தை தர வேண்டும்? ஒரு 2 மணி நேரம் தூக்கம்னா பத்தாதா? ஸோ that அவன் வந்து 1க்கு 2 வேலையை பார்ப்பான், நிறைய பணம் சம்பாதிப்பான், தன்னுடைய வறுமையை போக்கிக் கொள்வான். எதற்காக ஒரு நாள் வந்து ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் மனுஷன் தூங்குறான்? எதற்காக இந்த தூக்கம் தரப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இதற்கு மருத்துவர்கள் சொல்லும் காரணத்தை நான் அதை பற்றி பேசப்போவதில்லை. அது வந்து ஃபிசியாலஜிக்கல் ரீசன்ஸ். உங்கள் உடம்புக்கு வந்து ரீசார்ஜ் பண்ண தேவை, உங்களுடைய கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது, உங்களுடைய ரிப்பேர் ஒர்க்குள்ளுக்குள் நடக்கும், இதெல்லாம் டிஷ்யூ பில்ட் பண்ணும், இப்படியெல்லாம் அதை குறித்து நான் பேசலை. ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ், ஆன்மீக விளக்கங்கள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தூக்கம் தரப்படுவதற்கான காரணம் 2. ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னா, இப்போ அதை ஒரு எளிய உதாரணத்தோடு சொல்கிறேன். ஒரு கடல் இருக்குது, சரிங்களா? உங்களுடைய தொழில் கடலுக்குள்ளே போய் முத்தெடுத்து வர்றது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடலுக்குள்ளே குதிப்பீங்க, மூச்சடக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? முத்தெடுக்கிறீங்க. ஒரு 20 நிமிஷம் நீங்கள் தம் பிடிக்க முடியுதுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? மேலே வந்தே ஆகணும். இல்லைன்னா ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் போட்டிருக்கீங்க, ஒரு 2 மணி நேரம் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்சிஜன் தீர்ந்து போயிருந்தா மறுபடியும் என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் நீங்கள் மேலே வந்தாகணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மூச்செல்லாம் அது ஆக்சிஜன் மறுபடியும் ஃபில் பண்ணிட்டோ இல்லை மூச்சை வந்து ஆசுவாசப்படுத்திட்டோ மறுபடியும் நீங்கள் போய் குதிப்பீங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கடலுக்குள்ளே இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் மேலே வந்துடுறீங்க இல்லையா? இந்த பொருளியல் உலகத்தை வந்து நான் சொன்னேங்க இல்லையா, கடல், அது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியை கடல்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆத்ம சக்தியானது வந்து இந்த பூமியில் நிர்ணயம் செய்யும் போது அது மீண்டும் தன் இறை வழிகாட்டுதலோடு அந்த இணைப்பை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மனுஷனாக நீங்கள் பூமியில் வாழும்போது உங்களுக்கும் இறைவனுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு டென்ஸ் கான்ஷியஸ்னஸில், பூமி அப்படிங்கிறது வந்து ஒரு டென்ஸ் கான்ஷியஸ்னஸ், அதற்குள்ள உங்களுடைய ஆத்ம சக்தியானது வந்து ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜ் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் எப்போதுமே ஆத்மா அப்படிங்கிறது வந்துங்க, நான் எப்போதும் இறைவனுடைய தொடர்பில் இருக்கின்றேன், நான் ஒரு இறையம்சம் அப்படின்ற உணர்ந்த நிலையிலே இருக்கும். ஆனால் இந்த பூமி அப்படின்ற ஒரு குறைந்த அலைவரிசை கொண்ட அடர்த்தியான டென்ஸ் கான்ஷியஸ்னஸில் நீங்கள் ஒரு மனுஷனாக வாழ்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே உங்களுக்கும் இறைவனுக்கும் தொடர்பு இல்லைன்ற அனுபவத்தை தான் அது கொடுக்கும். செப்பரேஷன், அதாவது பிரிவு என்ற மாயை உருவாக்கி கொடுக்கும், ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும். இது வந்து பூமியினுடைய தன்மை. அப்படிங்கும்போது உங்கள் உடம்பில் இருக்கும் அந்த ஆத்ம சக்திக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜ் தேவை. அப்போ என்ன பண்ணுது? உங்கள் உடல், மனம் மற்றும் ஓய்வெடுக்கும் போது அது திரும்ப ஆத்மலோகமோ இல்லது பல்வேறு பிளேன்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ், நிறைய டைமென்ஷன்ஸ்க்கு போய் தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் ரீகனெக்டை அது உணர்ந்துக்குது. புரியுதுங்களா? எப்படி நீங்கள் வந்து மூழ்கி முத்தெடுக்கும் போது கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு அந்த சோர்வு வந்துடுதோ, மறுபடியும் நீங்கள் மேலே வந்துட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் போகிறீங்களோ, அது மாதிரி உங்கள் ஆத்ம சக்திக்கு சோர்வு வராது. But it needs a spiritual recharge. அது தொடர்ந்து டிஸ்கனெக்ஷனை வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாது. புரியுதுங்களா? அதற்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜ் தேவை. தான் இறையம்சம் அப்படின்ற உணர்தல். அந்த இறையம்சம் அப்படின்னு உணரும் போதே நீங்கள் கனவுல வந்து என்னென்னா நிறைய விஷயங்களை இன்புட்டாக எடுத்துகிட்டு தான் மறுபடியும் நீங்கள் காலையில் தூங்கி விழிக்கும் போது நீங்கள் மனுஷனாக உணர்றீங்க இல்லையா, நிறைய இன்புட்ஸோடு தான் வர்றீங்க. அப்படிங்கும்போது இதுதான் முதல் காரணம், உங்கள் ஆத்ம சக்திக்கு it needs its own spiritual recharge. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு மனுஷனாக பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நைட்டு தூங்குறீங்க, மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் உங்கள் வேலையை பார்க்குறீங்கன்றது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையில் என்ன நடக்கின்றது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய உடம்பில் இருக்கும் அந்த ஆத்ம சக்தி, அந்த தன்னுணர்வு, கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து நீங்கள் தூங்குனதுக்கப்புறம் அதுவும் தூங்குறதில்ல. உங்களுடைய மனம் உடலுக்குத்தான் அந்த உறக்கம். உங்களுடைய ஆத்மசக்தி வந்து எப்போதும் விழிப்புணர்வுலேயே இருக்கும். ஏன்னா that is consciousness. அதுக்கு வந்து தூக்கம் கிடையாது, பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அப்படிங்கும்போது அது ஏதேனும் ஒரு ஆராய்வுகளை செய்து கொண்டு தான் இருக்கும். அது ஏதோ ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு தான் இருக்கும். It is always busy. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தூங்குனதுக்கு பிறகு உங்களுடைய தன்னுணர்வானது வந்து ஆத்மலோகம் செல்கலாம், கனவு அப்படின்ற தளத்திற்கு அது செல்கின்றது. பல்வேறு லெவல்ஸ் ஆஃப் டைமென்ஷன்ஸ், பல்வேறு பிளேன்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய ஆராய்வுகளை செய்கின்றது, நிறைய அனுபவங்களை பெறுகிறது. பின் மீண்டும் அந்த தன்னுணர்வானது நம்ம உடலுக்கு வரும்போது அது அனைத்தும் மறைக்கப்பட்டு விடுகின்றது. அப்போது நீங்கள் காலையில் பூமியில் மனுஷனாக வாழ்ந்துட்டுருக்கிறீங்க அப்படின்னா, நைட்டு தூங்குறீங்கன்னா அதை விட ஒரு பிஸியான வாழ்க்கையை வாழ்கின்றீர்கள். உங்களுடைய தன்னுணர்வுக்கு அந்த ஓய்வுன்றதோ உறக்கம்ன்றதோ கிடையாது. அப்போது இந்த ஆராய்வுகளை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காகவும், நீங்கள் பூமியில் மனுஷனாக இருந்தாலும் அதோடு சேர்த்து மற்ற டாஸ்க்கை நீங்கள் மேற்கோள் காட்டுறதுனால உங்களுடைய இந்த தன்னுணர்வு அப்படிங்கிறது ஷட் டவுன் ஆயிடுது. ஏன்னா மனுஷனாக வந்து நீங்கள் பண்ணுற எல்லா ஆராய்வுகளையும் வந்து உங்களோட மூளை ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால், அது ஞாபகத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால், அது ரொம்ப அது மூளையால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதுக்கு ஓய்வு தேவை. அப்படிங்கிறதுனால இது பல்வேறு ஆராய்வுகளை செய்துவிட்டு மறுபடியும் நம் உடலுக்கே அந்த கவனம் திரும்புகிறது. சில சமயங்களில் உங்களுக்கு கனவாக தெரியும், நான் மலை மேலே போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஆராய்வுகளை செய்கின்றீர்கள். 99.99% நீங்கள் தூக்கத்தில் உங்களுடைய தன்னுணர்வு செய்யும் ஆராய்வுகள் தடுக்கப்பட்டு விடுகின்றன. அப்போது இதற்காகவும் தூக்கம் என்பது தரப்படுகிறது. பூமியில் மட்டுமே உங்களோட நிர்ணயம் அல்ல, பூமியில் வாழ்ந்திருந்தாலும் மற்ற அனுபவங்களும் ஆராய்வுகளும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. இப்போ இந்த பூமியில ஆராய்வு அப்படிங்கிறது வந்துங்க ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் அது வேறுபடும். இப்போ கோவாலா அப்படின்னு ஒரு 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 கரடி வகையை சேர்ந்தது ஒன்று இருக்குது. ஒரு நாளைக்கு 22 மணி நேரம் தூங்கும்.
24 மணி நேரத்துக்கு. அப்போ அப்படிங்கும்போது அது பூமியில் ஒரு ஜீவராசியாக பிறந்திருந்தாலும் கொஞ்ச நேரம்தான் அதனுடைய அனுபவம் என்பது பூமியில். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்னுணர்வு பல்வேறு சஞ்சாரங்களை செய்வதிலும் பல்வேறு ஆராய்வுகளை செய்வதில் தான் அதனுடைய அனுபவம் என்பதும் மிகுதியாக இருக்குது. பூமியில் குறைச்ச நேரம் தான். இது எப்படின்னா, ஒருத்தங்க வந்து ஆஃபீஸ் போட்டிருப்பாங்க, டெய்லி அரை மணி நேரம் தான் அந்த ஆஃபீஸில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பூட்டியே இருக்கும். காலையில் 9 மணிக்கு வந்தாங்கன்னா 9:30 மணி 10 மணிக்கு அவங்க பிஸ்னஸ் முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி. இப்போ இதுவே சில விலங்குகள் இருக்கும், ஒட்டகச்சிவிங்கி மாதிரி, சில நிமிடம் தூங்கினால் போதும், அதுக்கு வந்து அது வந்து அதுக்கு அது போதுமானது. அப்படிங்கும்போது என்னென்னு சொன்னால், அந்த தன்னுணர்வானது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜ் வேணும்னு சொன்னாலோ, இல்லை மற்ற ஆராய்வுகளை செய்ய வேண்டும் என்று சொன்னாலோ, அதுக்கு ஒரு சில நிமிடங்கள் தான். அதனோட ஒட்டுமொத்த கான்சன்ட்ரேஷனும் அந்த விதி நிர்ணயம் எப்படின்னு சொன்னால், இந்த பூமியில் ஒரு ஜீவராசியாக வாழும்போது பூமியிலேயே முழுவதுமாக 98% அதனுடைய அனுபவம் இருக்க வேண்டும் என்பது தான். ஸோ நம்ம மனுஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 மடங்கு நீங்கள் விழிச்சிருப்பீங்க, 1 மடங்கு என்பது வந்து மற்ற ஆராய்வுகளுக்கு. இப்படி ஜீவராசிகளுக்கு ஜீவராசிகள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ டால்ஃபின் எடுத்துட்டிங்கன்னா பாதி மூளையை ஷட் டவுன் பண்ணிவிட்டு மீதி மூளை ஆக்டிவாக வச்சுருக்கும். அது அப்படி தான் தூங்கும். அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் பூமியில். அதே மாதிரி அதுக்குள்ளே இருக்கும் ஆத்ம சக்திக்கும் அந்த ஆராய்வுகள் அப்படிங்கிறதும் கூட மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மனுஷனுக்கு ஓய்வு அப்படிங்கிறது வந்து ஒன்று, உங்கள் ஆத்ம சக்திக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீகனெக்ஷன், ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜ் அப்படிங்கிறது தேவை. ரெண்டாவது, நீங்கள் பூமியில் மனிதனாக வாழ்ந்தாலும் பல்வேறு ஆராய்வுகளையும் நீங்கள் உங்களுடைய ஆத்மசக்தி செய்கிறதுனால அந்த ஆராய்வுகளை உங்கள் மனம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாததனால் உங்களுக்கு தூக்கம் என்பதும் தரப்படுகின்றது. தவிர மூணாவது, உடம்புக்கு தேவையான காரணங்கள், ஃபிசியாலஜிக்கல் ரீசன்ஸ், உங்களுடைய தசைகளுக்கு வந்து ரீபில்ட் ஆகணும், கழிவுகள் என்பது வெளியேற்றப்பட வேண்டும், இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. மருத்துவர்கள் சொல்லும் அந்த காரணம் அது that is the third reasons. அது உங்களுடைய உடல் சார்ந்தது மட்டும்தான், மனம் சார்ந்தது மட்டும்தான். உங்களுடைய ஆத்மா சார்ந்ததுன்னு சொன்னால் இந்த 2 காரணங்கள். இதுக்கு தான் உங்களுக்கு தூக்கம் தரப்படுகின்றது என்பது என்னுடைய உயர் பரிமாணங்கள் தரும் ஞானம். சரிங்களா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றம் என்பது நிகழ்கின்றது, நிறைய சேஞ்சஸ் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இதுக்கு தெளிவின் வழி ஒரு காரணம். இந்த சேனல் நீங்கள் எப்படி அந்த வளர்ச்சி அடைந்தீர்களோ அதே போல் மற்ற மக்களையும் இந்த வளர்ச்சி சென்றடைய வேண்டும், இந்த சேனல் வளரணும்னு உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மாதம் 50 ரூபாயிலிருந்து உங்களுடைய சக்திக்கேற்ப நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம். சரிங்களா? உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னிடம் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.